வளமுடன் குருவால்க குருவே துணை ஒன்பது மைய தவம் விஞ்ஞான விளக்கம் உரையாடல் வடிவில் அங்கு பெறுவோர் அருள்நிதி ஷர்மிளா தனசேகரன் மற்றும் அருள்நிதி ராஜேஷ்வரி மோகன் ராஜேஷ்வரி மோகன் அம்மா ஷர்மிளா அம்மா வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணைமா ஆ அம்மா வாழ்க வளமுடன் யாரு ராஜேஸ்வரி அம்மாவா வாங்க வாங்க வாழ்க வளமுடன் நல்லா இருக்கீங்களாமா நல்லா இருக்கோம்மா உங்ககிட்ட பேசி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேம்மா கொஞ்சம் என்னோட விளக்கங்கள் எல்லாம் அருமையான கருத்துக்கள் மக்கள் கிட்ட போய் சேர்க்கறதுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன தொண்டு செய்யறம்மா அவ்ளோதாம ரொம்ப சந்தோஷம்மா வளமுடன் எங்களை போன்றவங்களுக்கு சரியான வழிகாட்டியல் உங்களுக்கு போன்ற தவசிலர்கள் தானம்மா எல்லாம் குரு வருள்மா நீங்க இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கம்மா அம்மா நம்ம பேராசிரியர்கள் பரிமள அம்மா மற்றும் மாலதி அம்மா அவங்க வழிகாட்டுதல்கள் மூலமா இந்த இங்கிலீஷ் மெடிடேஷன் அப்புறம் யோகா பயில்ற பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்தல் அப்படின்னு கொஞ்சம் வேதாத்திரிய பணியில தொண்டாற்றுறதுக்கு எனக்கு வாய்ப்பு நம்ம குருவருளால கிடைச்சிருக்குமா அப்படியா ரொம்ப சந்தோஷம்மா அம்மா எனக்கு ஒரு சின்ன விளக்கு தேவைப்படுமா கொஞ்சம் நேரா எடுத்து முடியுமா நிச்சயமாம்மா மகர்ஷி நம்ம கூட இருந்து நமக்கு உரிய விளக்கம் கிடைக்க சேவார்மா கேளுங்கம்மா அம்மா வேற ஒண்ணு இல்லமா இந்த நம்ம ஒன்பது மைய தவம் பற்றி சிந்தனை விளக்கம் கொடுத்து இருக்கேமா அதுல தான் கொஞ்சம் விஞ்ஞான விளக்கம் தேவைப்படுது ஓ அப்படிமா ஒன்பது மைய தவம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற மூலாதாரம் சுவாதிஷ்டானம் சுவாதிஸ்தானோ மணிப்பூரகம் அனாகதம் விசித்தி ஆகினை துரியம் அப்படிங்கிற ஏழு மையங்கள் மேலையும் உடலுக்கு வெளியே இருக்கிற பேரியக மண்டலம் சுத்தவெளி இந்த ரெண்டும் மையங்களும் மேலேயும் நம்ம மனசு வச்சு தவம் செய்யறது ஆமாம்மா அதுல அந்த ஏழு மையங்கள்ல இருக்கிற தனிமங்கள் இந்த எலிமெண்ட்ஸ் பத்தி கொஞ்சம் விஞ்ஞான விளக்கம் வேணுமா ஓ என்னம்மா அந்த விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் இணைஞ்ச தவமுறைதாமா சுவாமிஜியோடது நாம நல்ல ஆழமா நீங்க விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் இணைஞ்ச தவ தாமா மகரிஷியோடது அப்படிங்கறத பத்தி நாம ஆழமா புரிஞ்சுக்கணும் அதை பத்திதான் நீங்க கேட்க விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன் குண்டலினி சக்தி குண்டலினி யோகம் இதை பத்தியும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்மா ஆ கவனமா கேளுங்கம்மா குண்டலினி சக்தி அப்படின்னா குண்டம் அப்படின்ற சொல்லுக்கு நெருப்புன்னு பெயர் அலி அப்படின்னா பாலின வேறுபாட்டுக்கு உட்படாதது நீ அப்படின்னா உயிர் அதாவது இந்த குண்டலினி சக்திய மூலாதாரத்திலிருந்து திரியம் அல்லது ஆக்கினையில நிலைவர செய்வதுதான் குண்டலினி யோகம் மகரிஷி நம்ம கழிச்சிருக்கிற தியான முறைகள் கூட யோகம் குண்டலினியானம்மா ஆமாமா சரியா சொன்னீங்க இந்த குண்டலினி சக்தி நம்ம தண்டின் அடிப்பகுதியில மூலாதார மையத்துல குடிகொண்டிருக்கும் அந்த மூலாதார மையத்துல உண்மையில விஞ்ஞான ரீதியாக ஆராய்ஞ்சி பார்த்தோம்னு சொன்னா அங்க இருக்கிறது பாஸ்பிரஸ் அப்படிங்கிற தனிமம் அதாவது ஆங்கிலத்துல எலிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா இந்த வெண் பாஸ்பரஸ் காற்று பட்டாலே பத்தி எரியும் தன்மை உடையது அப்படின்னு நான் படிச்சிருக்கேம்மா உண்மைதானம்மா ஆமாமா சரியான தகவல் சொன்னீங்கம்மா அப்புறம் இந்த விஷயம் நம்ம உடம்புல உள்நாக்குக்கு மேலேயும் அடி வயிற்றுக்கு கீழேயும் காத்து போறதில்ல அப்படிங்கிற அந்த விஞ்ஞானத்தை நாம இங்க மனசுல வச்சுக்கிடணுமா அப்படியாமா அதுக்கும் இப்ப இந்த விஞ்ஞான விளக்கத்துக்கு என்னமா சம்பந்தம் இருக்குமா சம்பந்த இருக்கு அதாவது நாம ஏதாவது ஒரு சாதகம் அதாவது மூச்சு பயிற்சி தியான பயிற்சி மூலமா சுழுமுனை வழியா காட்ட மூலாதாரத்துல கொண்டு போகிற போது அங்க இருக்கிற வெண்பாஸ்பிரஸ் காற்றோடு வேதிவினை புரிஞ்சு எரிய தொடங்குது அந்த அனல் அப்படியே மேல எழும்புது இதுவே யோக முறையில குண்டலினி விழிப்படைதல் அப்படின்னு சொல்றாங்கம்மா அருமையான விளக்கம்மா நம்ம உடம்போடு வெப்பத்தை உண்மையிலேயே நம்ம தான் கண்டறிய முடியுமா அந்த வெப்பத்துடன் இந்த மூலக்கணலும் சேர்ந்து அப்படியே மேல எழும்பிடுதுமா அதாவது மூலாதாரத்துல நம்ம நாம வச்சு தவம் ஏற்றும் போது அந்த மூலக்கணல் தூண்டப்பட்டு அப்படியே மேலே ஏறுதுன்னு சொல்றீங்க அப்ப அங்க இருக்கிற பாலினர் ஒரு சிறப்பி நன்கு ஊக்குவிக்க இல்லையாமா ஆமாமா ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த மூலக்கணல் மேலே எழும்பி சுவாதிஷ்டான மையத்தை அடையுது அங்கு இருக்கிற தனிமத்தின் பெயர் வந்து கார்பன் மேலே எழும்பிய கணலுடன் இந்த கார்பன் அணுக்கள் வேதிவினை புரியும் மேலும் அதிக வெப்பமும் அங்க ஏற்படும்மா ஓ இந்த வெப்பம் அதிகப்படுத்துவதாலதான் குண்டலினி எழுது அப்படின்னு சொல்றாங்களாமா ஆமா இந்த வெப்பஷத்துல இருக்கப்ப நம்ம அரிஞ்சல் சுரத்திகள் நல்லா ஊக்கப்படுத்தப்படுது இந்த இடத்தின் மீது நம்ம மனம் வைத்து தவம் ஏற்றும் போது புலன்களுக்கு அப்பாலான அறிவு நமக்கு கிடைக்குது ரத்த அழுத்தம் பிளட் பிரஷர் சமநிலைக்கு வருது இல்லையாமா இருந்து இப்போ மூலக்கணல் தவ கனல்கள் எல்லாமே ஆற்றல் மூலமாக மேலே எழும்பி மணிப்புறத்துக்கு சென்று அடையுது அங்க இருந்து வினை புரியக்கூடிய தனிமத்தின் பெயர் ஹைட்ரஜன் சொல்றாங்கம்மா ஹைட்ரஜனா இதோட இயற்கை குணம் வெடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப வெப்பநிலை இன்னும் அதிகமாகும் இல்லையா ஆஹ் ஆமாம்மா மணிப்பூரகம் நெருப்பு மையம்னு சொல்லுவாங்க தொப்புள் மையமான இந்த மையத்துல மனசு அமைச்சு தவம் ஏற்றும் போது பிறர் எண்ணத்தை அப்படியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் நமக்கு கிடைக்குதுமா பேன்கிரியாஸ் கிளாண்டு அதாவது நல்ல ஊக்கம் பெற்று சரிமா ஆனா இங்க நல்லா நடைபெறுமா அப்ப மணிப்பூரக மையத்துல வெப்பநிலை அதிகரித்து நாம் அடுத்து தவம் இருக்கிற அநாதக மையத்துக்கு மேலே எழுந்தி வரும் இல்லையாமா ஆமாமா ரொம்ப சரியா சொன்னீங்க அதுக்கு அடுத்த மையம் அநாகதம் இது காத்து மையம் இங்க இருக்கிற தனிமத்தின் பெயர் ஆக்சிஜன்மா நாம சுவாசிக்கிற ஆக்சிஜனாமா நாம சுவாசிக்கிற காத்து நைட்ரஜன் கலந்த ஆக்சிஜன்மா ஆனா இங்க இருக்கிற ஆக்சிஜன் சுத்தமான ஆக்சிஜன் அது எந்த பொருளையும் வேகமாக எரிச்சிடும் சக்தி கொண்டது அதனால மூலக்கடல் சேர்ந்து இன்னும் வெப்பம் அதிகரிக்குதுமா அநாகத மையத்துல மனம் வச்சு தவம் ஏற்றும் போது தைன சுரப்பி நன்கு ஊக்கம் பெற்று நமக்கு மனோதைரியம் திறமை ஆகியவை வளர்கிறது பயம் அப்படின்னா என்னங்கறதே எல்லாம் மறந்து போயிருது இல்லையாமா உம் உண்மைதாமா அநாகத்திலிருந்து குண்டலினி நெருப்பு வெப்பம் அதிகரிச்சு விசுத்தி அடைகிறது அங்க என்ன நடக்குதுன்னா ஆமா நான் சொல்றேம்மா சரியான்னு பாருங்க இந்த வயத்துல இருக்கிறது அயோடின் அப்படிங்கற தனிமம் இங்கேயும் அது விலை புரிந்து வெப்பம் அதிகமாகி குண்டலினி சக்தி இன்னும் மேல ஏறுது இல்லையாம்மா ஆமாமா ரொம்ப கரெக்ட்மா விசுத்திங்கிறது விண்மயம் இங்க மனசு வச்சு தவம் செய்யறதுனால விண்ணப்பத்தின தெளிவான அறிவு நமக்கு கிடைக்குதுமா தைராய்டு சிறப்பே நல்ல ஊக்கம் பெறுது உடல் நலம் சீரடையுது மனமும் நல்ல உற்சாகம் அடையுதுமா அப்போ அடுத்தது நம்ம ஆக்னே சக்கரம் இல்லையாமா ஆமாமா ஆகின மையத்துல சுத்த நைட்ரஜன் தனிமும் இருக்கு இது வரை மேல வந்த மூலக்கணல் சுத்த நைட்ரஜனோட வினை புரிவதோடு அங்கேயே நின்று போயிடுதுமா அப்படியாமா சரியா அதை அதை எழுப்புறதுக்கு தான் நம்மளோட ஆசான் இருக்காரே குருவோட உதவி தேவைப்படுதுமா சிற முட்டும் பொழுதில் வரம் தட்டும் குருவே தரம் பார்த்து உன்னை பரம் ஆக்கி விடுவான் புருவ மையத்தில் வாசல் திறத்தல் அருள் விளக்கும் திருவாசல் திறத்தல் ஆகும் என்று திருமந்திரத்தில் திருமூலர் மகரிஷி சொல்லியிருக்கிறார்மா ஆஞ்சநேய மையத்தில் மனம் வச்சு நம்ம தவம் ஏற்றும் போது நாளமில்லா சுரப்பிகளின் தலைமை சிறப்பியாகிய ஆகிய சுற்றி சுரப்பி தூண்டப்பட்டு உடல் முழுவதும் உடல் இயக்கம் மேன்மை தெரிகிறது உடலில் சமநிலை உருவாக்குற சுரப்பி இதுவேதான் அப்படித்தானம்மா ஆமாமா கரெக்டா சொன்னீங்க அடுத்து துரிய மையம் இந்த மையத்தின் மீது மனசை வச்சு தவம் செய்யறதுனால இந்த குண்டலினி சக்தியின் அந்த சூட்டுனால சகஸ்கார மையத்தின் கீழே இருக்கிற மூளையின் நரம்பு முடிச்சுகள் எல்லாமே அவழ்கின்றன மூளையின் பெரும்பகுதி இயங்கிறதுனால மூளை புத்துணர்ச்சி அடையுதுன்னு நம்ம அனுபவபூர்வமாகவே உணரலாமா அப்போ உயிராற்றல் ஓட்டத்தினால மூளை சிற்றறைகள் விரிவடையுது அந்த சிற்றறைகள்ல ஜீவகாந்தம் நிரம்புறதுனால நம்ம நினைவாற்றல் அதிகரிக்குது அப்படித்தானம்மா ஆமாம்மா மனசுக்கு முதன்மை சிறப்பியான பீனியல் கிளாண்டு நல்லா ஊக்கிவிடப்பட்டு மனசை கட்டுப்படுத்தும் வல்லமையும் நமக்கு வருதுமா அம்மா நமக்குள்ள இருக்கிற இந்த ஏழு நாளும் இல்லா சிறப்பிகள் மேல மனம் வச்சு தவம் ஏற்றுவதனால் அவை நன்கு தூண்டப்பட்டு உடல் இயக்கம் மன இயக்கம் நல்லா செயல்படுது இது நல்லா புரிஞ்சிருச்சுங்கம்மா அப்ப குறிச்சு கொஞ்சம் விஞ்ஞான விளக்கம் இருக்குதாம அடுத்தது இந்த பிரபஞ்ச நோக்கிய தவம் இருக்குது இல்லையா இத மனச விரிச்சு விரிச்சு ஒன்று நிக்கும் போது நம்ம மன சுழல் வினாடிக்கு நாலு முதல் ஏழு சுழல் வரைவில் அதாவது தீட்டா இயங்குது இயற்கை பற்றிய பிரபஞ்ச ரகசியம் நமக்கு தெளிவா கிடைக்குது இங்கதான் விஞ்ஞானமய கோஷமாக மனம் விரிஞ்சு செயல்பட ஆரம்பிக்குதுமா சரிங்கம்மா அப்ப அடுத்தது ஒன்பது வெளியாகும் அப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களாமா ஆமாமா அதாவது சுத்த வெளிய உடனேயே நம்மளோட மனசும் சுத்த வெளியாகவே மாறிடுது மன அலைச்சில வினாடிக்கு ஒன்னு முதல் மூணு சுழல் விரைவு வேகத்துல அதாவது டெல்டா அலைக்கு வருது அறிவு இறைநிலையோட இணைஞ்சு நிற்குது அறிவுக்கு அமைதியும் ஓய்வியும் ஓய்வும் முழுமையும் இங்கதாம கிடைக்குது இங்கதான் மனசு ஆனந்தமய கோஷமாக விரிஞ்சு நிற்குதுமா பூரண பொருளை நோக்கி முழுமையாக பூரணமாகவே நிலைச்சு நிற்குதுமா ரொம்ப நன்றிமா ஒன்பது மையத்தில் மனம் வச்சு தவம் செய்யறதுனால ஏற்படும் விஞ்ஞான விலை பத்தி ரொம்ப விளக்கமா பதில் சொன்னீங்கம்மா ஆமாமா சுவாமிஜி நமக்கு நமக்கு ஏற்கனவே விளக்கி இருக்கிறத பத்தி தாமா இங்க இணைச்சு சிந்திச்சோம் ஒன்பது மைய தவம் நாம தொடர்ந்து செய்யறது மூலமா உடம்புல இருக்கிற நாளமுள்ள சிறப்பிகளை நல்லா இயக்கமடைய செய்யலாம் நம்மளோட சஞ்சித வினைகளும் நீங்கிடும் இறைநிலையோட மனச ஒன்றி கலந்துடும் வாழ்க்கையை நோக்கம் முழுமை பெற்று முழுமை பேர் அடைய வழியும் பிறக்குதுமா நல்லதுமா ஒரு நல்ல சிறந்த குருவை நமக்கு அளித்திட்ட இறையர்களுக்கு நாம நன்றி தெரிவிக்கலாமா அம்மா வாழ்க வளமுடன்மா மிக்க நன்றி அம்மா இறையர்களும் குருவர்களும் நம் அனைவரையும் நல்வழியில் நடத்தி செல்லட்டும் வாழ்க வளமுடன் அம்மா வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குருவே துணை அனைவருக்கும் நன்றி வாழ்க வளமுடன்